Hi friends, welcome to TNPSC Mind YouTube channel. Audio video கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். அதேமாரி வீடியோ பார்த்துருக்கிற எல்லாரும் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? கிளியராக இருந்தால் சொல்லுங்கள், லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேப்பா, கிளியராக இருக்கா? ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புவியியலில் அப்ளேஷன் என்னும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லி தருக. புவியியலில் அப்ளேஷன் என்னும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லி தருக. குட் ஈவினிங் முத்து, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுங்க. First question, correct answer option B, அரிமான தேய்வு. அடுத்து, புவியியலில் அப்ரோஜனி என்னும் சொல்லிற்கு இணையான கலை சொல்லை தருக. செகண்ட் கொஸ்டின், புவியியலில் அபோரிஜினி எனும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தருக. Second question, second question correct answer option D, பழங்குடிகள். அடுத்து, புவியியலில் அப்சல்யூட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அப்சல்யூட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக.
Second question. Second question correct answer option C. Absolute அப்படின்னா கலப்பற்ற, கலப்பற்ற அப்படி இல்லைன்னா முழுமையான, முழுமையான அப்படி இல்லைன்னா கலப்பற்ற அப்படின்னு அர்த்தம். Correct answer option C. Fourth question, புவியியலில் அப்சார்ப்ஷன் என்னும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லி தருக. புவியியலில் அப்சார்ப்ஷன் எனும் சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தருக. Fourth question. Fourth question correct answer option A உறிஞ்சுதல். ஃபிஃப்த் கொஸ்டின், புவியியலில் அபட்மெண்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அபட்மெண்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. ஃபிஃப்த் கொஸ்டின், புவியியலில் அபார்ட்மெண்ட் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி முட்டுச்சுவர். சிக்ஸ்த் கொஸ்டின், புவியியலில் அகான்ட்ரைட் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அகான்ட்ரைட் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. Sixth question correct answer option D விண்கல். Seventh question, புவியியலில் அடாப்டேஷன் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அடாப்டேஷன் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அடாப்டேஷன் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லி தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஏற்புத்தன்மை. ஏற்புத்தன்மை அப்படி இல்லைன்னா தகவமைவு. ஏற்புத்தன்மை அப்படி இல்லைன்னா தகவமைவு. Correct answer option C. Eighth question, புவியியலில் அட்கீசன் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அட்கீசன் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. Eighth question.
Eighth question, correct answer option A ஒட்டுந்தன்மை. Ninth question, புவியியலில் அட்சார்ப்ஷன் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அட்சார்ப்ஷன் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. Ninth question, correct answer option B பரப்பீர்ப்பு. 10th question, புவியியலில் அட்வான்ஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அட்வான்ஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 10th question, correct answer option B கடற்கரை இறக்கம். சரி, கடற்கரை இயக்கம். 11th question, புவியியலில் அட்வாஸ்டியா எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அட்வாஸ்டியா எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 11th question, 11th question, correct answer option D வியாழனின் துணைக்கோள். 12th question, புவியியலில் அட்வெக்ஷன் ஃபாக் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அட்வெக்ஷன் ஃபாக் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 12th question, correct answer option C மூடுபனி. புவியியலில் இயோலியன் செடிமெண்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் இயோலியன் செடிமெண்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 13வது question, correct answer option A காற்று வழி படிவு. 15வது கொஸ்டின், சாரி 14வது கொஸ்டின், புவியியலில் ஏரோப் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஏரோப் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக.
14வது கொஸ்டின், புவியியலில் ஏரோப் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி உயிர் வழி வாழ் உயிரினம். 15வது கொஸ்டின், புவியியலில் ஏரோலைட்ஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 15, புவியியலில் ஏரோலைட்ஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 15 ஆன்சர் ஆப்ஷன் டி விண்வீல்கள். 16, புவியியலில் ஏரோசால் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. புவியியலில் ஏரோசால் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 16 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி புழுதி. 17, புவியியலில் ஏஜென்ட் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஏஜென்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ காரணி. 18, புவியியலில் எக்வியல் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் எக்விலி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 18 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி ஊசிப்பாறை. 19, புவியியலில் அலபாஸ்டர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அலபாஸ்டர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 19 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பளிங்கு. அடுத்தது, புவியியலில் ஆல்கி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஆல்கி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக.
Correct answer option A கடற்பாசிகள். 21. புவியியலில் ஆல்கலி என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லி தருக. புவியியலில் ஆல்கலி என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லி தருக. 21. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி காரம். 22. புவியியலில் அல்லென்சஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லி தருக. புவியியலில் அல்லேசஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 22. 22. ஆன்சர் ஆப்ஷன் டி பனியாற்று பள்ளம். Correct answer option D. 23. புவியியலில் அலிகேட்டர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அலிகேட்டர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 23. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கடல் முதலை. 24. புவியியலில் அலாய் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அலாய் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 24. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலோக கலவை. 24. புவியியலில் ஆல்டிடியூட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஆல்டிடியூட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 25. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி உயரம். 26. புவியியலில் அலம் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அலம் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக.
ஆன்சர் ஆப்ஷன் டி படிகாரம். 26. புவியியலில் ஏன்சியன்ட் ரிவர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஏன்சியன்ட் ரிவர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 27. ஆன்சர் ஆப்ஷன் சி தொள்ளாறு. 28. புவியியலில் அனிமோகிராஃப் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அனிமோகிராஃப் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 28. ஆன்சர் ஆப்ஷன் பி காற்று விசை பதிவி. புவியியலில் அனிமோமீட்டர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அனிமோமீட்டர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 29. ஆன்சர் ஆப்ஷன் ஏ காற்று வேகமானி. புவியியலில் அந்த்ரோபாலஜி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அந்த்ரோபாலஜி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி மானிடவியல். 31. புவியியலில் ஆன்டிபயோட்டிக் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஆன்டிபயோட்டிக் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 31. ஆன்சர் ஆப்ஷன் டி நுண்ணுயிர் கொல்லி. 32. புவியியலில் அபெக்ஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஏபெக்ஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 32. ஆன்சர் ஆப்ஷன் சி உச்சி. 33. புவியியலில் அப்போஜி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அப்போஜி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 33.
33. ஆன்சர் ஆப்ஷன் பி புவி அண்மை. 34. புவியியலில் அர்போரியல் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 34. புவியியலில் அர்போரியல் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 34. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மரங்களில் வாழ்கின்ற. 35. புவியியலில் ஆர்கேக் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஆர்கேக் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 35. ஆன்சர் ஆப்ஷன் சி தொன்மையான. 36. புவியியலில் ஏரியல் எக்ஸ்டென்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஏரியல் எக்ஸ்டென்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஏரியல் எக்ஸ்டென்ட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி நிலப்பரப்பு. 37. புவியியலில் அரிட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அரிட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 37. புவியியலில் அரிட் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கத்திமுனை குன்று. 38. புவியியலில் ஆர்டிடி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் ஆர்டிடி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 38. 38. ஆன்சர் ஆப்ஷன் சி வறட்சி. 39. புவியியலில் அர்த்மெட்டிக் டென்சிட்டி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அர்த்மெட்டிக் டென்சிட்டி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக.
புவியியலில் ஆட்மேட்டிக் டென்சிட்டி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 39. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ மக்கள் அடர்த்தி. 40. புவியியலில் அஸ் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அஸ் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அஸ் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி படியறை. 41. புவியியலில் அஸ்பெஸ்டாஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அஸ்பெஸ்டாஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 41. புவியியலில் அஸ்பெஸ்டாஸ் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி கல்நார். 42. புவியியலில் அஸ்பால்ட் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அஸ்பால்ட் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 42. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிலக்கில். 43. புவியியலில் அஸ்ட்ராய்டு எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அஸ்ட்ராய்டு எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 43. ஆன்சர் ஆப்ஷன் சி குறுங்கோள் அப்படி இல்லைன்னா சிறுங்கோள். குறுங்கோள் அப்படின்னா சிறுகோள். Correct answer option C. 44. புவியியலில் அஸ்ட்ரானமி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அஸ்ட்ரானமி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. 44. ஆன்சர் ஆப்ஷன் டி வானியல். 45. புவியியலில் அட்மாஸ்பியர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக. புவியியலில் அட்மாஸ்பியர் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல்லை தருக.
45 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வளிமண்டலம். 46 புவியியலில் அட்டாமிக் எனர்ஜி என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. புவியியலில் அட்டாமிக் எனர்ஜி எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. புவியியலில் அட்டாமிக் எனர்ஜி என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. 46 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அணு ஆற்றல். 47 புவியியலில் அரோரா என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. புவியியலில் அரோரா எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. 47 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ புவிமுனை சுடரொளி. 48 புவியியலில் அவலாஞ்ச் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. புவியியலில் அவலாஞ்ச் என்னும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. 48 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி பனிப்பாறை பெயர்ச்சி. 49 புவியியலில் அசிமுத் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. புவியியலில் அசிமுத் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. 49 புவியியலில் அசிமுத் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அசிமுத் அப்படின்னா வானுச்சி, அப்படி இல்லைன்னா திசை கோணம், அப்படி இல்லைன்னா திசை கோணம். Correct answer option B. 50 புவியியலில் அசோயிக் ஜோன் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. அசோயிக் ஜோன் எனும் சொல்லிற்கிணையான கலைச்சொல் தருக. 50. 50வது கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் C உயிரிலி வளையம். ஓகேப்பா, இதோட புவியியலில் ஏ பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா, அல்ஃபாபெட் ஏல ஏ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் அடுத்தது வந்து பி வந்து படிச்சுட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பில் வந்து டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்த்த இந்த OUTSOURCE question வந்து உங்களுக்கு ஆப்லேயும் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த அகராதி புக்கில் என்ன இருக்கோ அது எல்லாமே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ கலைச்சொல்லி ஏ வந்து ஆப்பில் ஆல்ரெடி வந்து ஆட் பண்ணியாச்சு, எல்லா வார்த்தையுமே இருக்கும். இங்கே யூடியூப்பில் வரக்கூடியது ஸ்பெசிஃபிக்காக நான் செலக்டடாக போடுவேன். இதை வந்து உங்களுக்கு நான் டெலகிராம் குரூப்லேயும் வந்து குயிஸ் வைப்பேன். ஓகேங்களா?
ஸோ டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து அந்த சேனலை வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் வந்து குயிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழுக்கு outsource book, school book quiz, அதேமாதிரி ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, பாலிட்டிக்லாம் 6th to 10th line by line question இருக்கும். மொத்தமாக 28 weekly test, 7 division test இருக்குது. 3 full model test group 2 எக்ஸாமுக்கும், 5 full model test group 4 எக்ஸாமுக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ சண்டே நடக்கக்கூடிய டெஸ்ட்னுடைய பிடிஎஃப் மட்டும் நான் உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவேன். ஓகேவா? ஸோ அந்த question paper, question and answer PDF வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். மீதி டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஆப்பில் வந்து நடக்கும். எல்லா டெஸ்ட்டுமே நீங்கள் அன்லிமிட்டட் டைமாக ரீ அட்டம்ப்ட் வந்து பண்ணி பார்த்துக்கலாம் எக்ஸாம் வரைக்குமே. ஓகேவா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க ஜாயின் பண்ணிங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் இந்த தொல்காப்பிய டெஸ்ட் பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வெற்றி பயணத்தில் என்ன சிலபஸோ அதே தான் உங்களுக்கும். இதில் உங்களுக்கு ஜிஎஸ் மட்டும் இருக்காது. ஓகேவா? ஸோ மீதி எல்லாமே வந்து சேம் தான். Okay, thank you Muthu, thank you மோகனா. ஸோ உங்களுக்கு ஆப் டெஸ்ட்லாம் எதுவும் வேண்டாம், எனக்கு அந்த வீக்லி டெஸ்ட்னுடைய பிடிஎஃப் மட்டும், சண்டே நடக்கக்கூடிய டெஸ்ட்னுடைய பிடிஎஃப் மட்டும் வேணுனாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து Whatsapp பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுனாலும் எனக்கு வந்து Whatsapp பண்ணுங்கள். ஓகேவா? Okay, thank you Muthu, thank you மோகனா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிப்ளை பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.